நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். செம்ம பாயிண்ட் இது. நான் புத்திசாலியானவன் தான் உலகத்தில் இது ஒவ்வொருத்தரும் சொல்ல எல்லாருக்கும் தகுதி இருக்குது. நம்மளை யார் முட்டாளோ அறிவில் குறைந்தவனு சொல்கிறது எவனுக்கும் தகுதி இல்லை, ரைட்டா? நாம தான் முடிவு பண்ணணும் நம்ம யார் அப்படின்ற போது. நம்ம அறிவாளியாக இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் யாருமே பர்ஃபெக்ட் இல்லை, யாருமே புத்திசாலியும் அல்ல. அப்போ புத்திசாலி ஆகிறதுக்கான விஷயங்களை அவங்க பண்ணுறாங்க, புத்திசாலியாக நமக்கு தெரியுறாங்க. அப்போ நாம் புத்திசாலியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். எதற்கு நான் புத்திசாலின்னு சொல்கிறேன்னா, நம்மளுடைய அழகோ நம்மள்ட்ட இருக்க பணம் செல்வாக்கு எல்லாம் ஒரு காலத்தை நம்மளை விட்டு போயிடும். ஆனால் நம்மளுடைய தைரியம், தன்னம்பிக்கையும், துணிச்சலும், நம்மளோட அறிவும் புத்திசாலித்தனம் நம்ம விட்டு போவே போகாது. சரி, எப்பயுமே போகாது. அப்போ அதெல்லாம் இருந்தது அப்படின்னா என்னென்னலாம் நீங்கள் நினச்சிங்களோ அதெல்லாம் வரும். இப்போ பேஸ் என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் என்னுடைய பர்சனல் அஃபர்மேஷன் இது. நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். ஒரு நான் வலிமையானவன், பவர்ஃபுல். இது இந்த வார்த்தையை விட உலகத்தில் பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது.